Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 200 300 சேமித்து எப்படி ஒரு சவரன் தங்கம் வாங்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை அதிகமாகிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் 200 300 சேமித்து ஒரு சவரன் தங்கம் எப்படி வாங்குறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இவ்வளோ நாளைக்குள்ளே நான் 1 கிராம் வாங்கணும், இல்லை ஒரு சவரன் வாங்கணும், 2 சவரன் வாங்கணும் அப்படிங்கிறத ஒரு கோலாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சேவ் பண்ண ஆரம்பிக்கும் போது ஸோ அந்த சேவிங்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து கோல் வந்து என்ன அப்படின்னா ஒரு சவரன் கோல்டு வாங்குறது தான் வந்து கோலாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதுக்காக நம்ம சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 200 300 ரூபாய். ஸோ இதோட டியூரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 300 டேஸ். நம்ம 300 டேஸில் 200 300 ரூபாய் சேவ் பண்ணி ஒரு சவரன் தங்கம் எப்படி வாங்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டெய்லி மணி சேவிங்ஸ். இதில் வந்து நம்ம டெய்லி மணி வந்து சேவ் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஸோ தினமும் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா 300 ரூபா அந்த மாதிரி கூட சேவ் பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய 300 நாட்களை நம்ம டிவைடட் பண்ணி ஸோ 150 நாளில் ஒரு 200, இன்னொரு 150 நாளில் ஒரு 300 அந்த மாதிரி கூட நம்ம வந்து இதில் வந்து சேவ் பண்ண முடியும். டெய்லி சேவ் பண்ண முடியாதவங்க ஸோ உங்களுக்கு ஒன் வீக்குக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இதில் சேவ் பண்ணலாம். இன்றைக்கி மார்ச் 21. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா ஒரு கிராமோட ரேட் வந்து 8270 ரூபா. ஸோ அதே போல் ஒரு சவரனோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 66,160 ரூபா. நம்ம இன்னையிலேருந்து இந்த சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணாலும் ஸோ இன்னும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 300 டேஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த டைமில் நமக்கு வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஸோ நம்ம வந்து சும்மா வந்து கெஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து ஒரு 70,000லேருந்து 75,000 ரூபாய் வர்றது வரைக்கும் அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அப்படி விலை அதிகமானாலும் இந்த அமௌண்ட், அதாவது நீங்கள் 200 300 வந்து சேவ் பண்ணுற அந்த அமௌண்ட்டை வச்சு உங்களால் கண்டிப்பாக ஒரு சவரன் வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு சவரனோட ரேட் வந்து 70,000 ரூபாய் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா டியூரேஷன் வந்து 300 டேஸ், அதாவது 300 நாளில் நம்ம அந்த 70,000 வந்து சேவ் பண்ணணும். நமக்கு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா 300 நாட்கள் தான். ஸோ அந்த 300 நாட்களை நம்ம வந்து ஏற்கனவே வந்து அமௌண்ட் வந்து போட்டிருக்கோம். அதாவது 200 300 ரூபாய் தான். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த டியூரேஷன் நாட்களை வந்து ரெண்டாக வந்து டிவைடட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி ரெண்டாக நம்ம டிவைடட் பண்ணும்போது இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
150 டேஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 200 ரூபா வச்சு நீங்கள் சேவ் பண்ணும்போது உங்களால் பார்த்தீங்க அப்படின்னா 150 டேஸ்க்கு 200 ரூபா வச்சு சேவ் பண்ணும்போது 30,000 ரூபாய் கிடைக்கும். அதே போல் இன்னொரு 150 டேஸ்க்கு நீங்கள் 300 வச்சு சேவ் பண்ணும்போது 45,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 75,000 ரூபாய் கிடைக்கும். இந்த பணத்தை நீங்கள் வீட்டில் உண்டியலில் எதுலையாவது சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதே இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டிஜிகோல்டில் வந்து நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து டெய்லி வந்து அதில் வந்து அமௌண்ட் வந்து போட முடியும். ஸோ உங்கள்கிட்ட ஒரு 500 ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் 2 நாளைக்கு சேர்த்து கூட நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து போட்டுக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 2000 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 200க்கு வந்து ஒரு 5 டேஸ்க்கு நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸும் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து ஒரு 75,000 அப்படின்னாலுமே இன்னையிலேருந்து சேவ் பண்ணி நீங்கள் 300 நாள் கழித்து நீங்கள் நகை வாங்க போகும்போது அந்த அமௌண்ட் வந்து அதாவது சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஒரு சவரனுக்கும் குறைவான அமௌண்ட்டாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நீங்கள் இன்னையிலேருந்தே நீங்கள் வந்து சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இன்றைக்கி 200 ரூபாய்க்கு எவ்வளோ கிராம் கோல்டு வருதோ, ஸோ எவ்வளோ மில்லிகிராம் கோல்டு வருதோ, ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து அவங்க சேவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த 75,000 ரூபாய்க்கும் ஒரு பவுன் பார்த்திங்கன்னா 75,000க்கும் குறைவாகவே இருக்கும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து 7%, 5%, 3%, 1% இந்த மாதிரி 74 டேஸ்க்கு ஒன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சவரனுக்கும் அதிகமாகவே நீங்கள் வந்து தங்கம் வந்து வாங்கலாம். ஸோ இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான மெத்தட். அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் 200 300 தான் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ உங்களுக்கு இதுக்கு அதிகமாக சேவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா இதுக்கு அதிகமாகவும் நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ மினிமம் வந்து இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 300 நாளில் ஒரு பவுன் தங்கம் வந்து வாங்க முடியும். சேவிங்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து முக்கியமான ஒன்று. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே சேவ் பண்ணுங்கள். சிறு துளி தான் பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நீங்கள் சேமிக்கக்கூடிய சின்ன சின்ன அமௌண்ட் கூட உங்களுக்கு நாளைக்கு வந்து ஒரு பெரிய தொகையாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே போல் இந்த சேவிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான சேவிங்ஸ் வந்து யாரெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.